THIRUMAGAL T V பல்சுவைகள் படைக்கும் பாசறை. சிவாஜி கணேசன் அனைத்து நடிகர்களுக்கும் ரோல் மாடலாக இருக்கிறார். அவரை போல் எப்படியாவது நடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில்தான் பல நடிகர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்நிலையில் நடிகர் ரஜினிகாந்தின் நடிப்பை சிவாஜி கணேசன் பாராட்டியிருக்கும் விஷயம் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டாகியிருக்கிறது. பராசக்தி படத்தில் ஹீரோவாக அறிமுகமான சிவாஜி கணேசன் இன்று பலருக்கும் நடிப்பில் ஒளி கொடுத்து கொண்டிருக்கிறார். தனது மிகச்சிறந்த நடிப்பால் இந்தியா முழுவதும் பிரபலமடைந்த அவர் இறந்து இத்தனை வருடங்கள் ஆனாலும் இன்னமும் அதே பிரபல்யத்தில்தான் நீடித்துக் கொண்டிருக்கிறார். பல நடிகர்களும் அவர் போல் பெயர் வாங்கிவிட வேண்டும் என்று நினைத்து கடுமையாக உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். எந்த கேரக்டராக இருந்தாலும் அதுவாகவே மாறிவிடக்கூடிய தன்மை படைத்த அவர் பல படங்களில் யாராலும் கொடுக்க முடியாத நடிப்பை கொடுத்திருக்கிறார். ஹீரோவாக கலக்கிய அவர் குணச்சித்திர கதாபாத்திரங்களிலும் பட்டையை கிளப்பியவர். தேவர் மகன், படையப்பா, love டுடே என அவர் கேரக்டர் ரோல் செய்த படங்களெல்லாம் அவரது நடிப்பால் அடுத்த கட்டத்திற்கு நகர்ந்திருக்கும். சிவாஜியை பொறுத்தவரை தன்னுடைய காலத்தில் வளர்ந்து வந்த ஹீரோக்கள் மத்தியில் பிரியம் வைத்திருந்தவர். ரஜினிகாந்த், கமல்ஹாசன் ஆகியோரிடமெல்லாம் நெருக்கமாக பழகியவர். பொன்னியின் செல்வன் படத்தில் வந்தியத்தேவனாக ரஜினியை நடிக்கவும் கமலை ஆதித்த கரிகாலன் வேடத்தில் நடிக்கவும் சொல்லியவர் சிவாஜி என்பது குறிப்பிடத்தக்கது. அதேபோல படையப்பா படத்தில்தான் முதன் முதலில் ஒரு கோடி ரூபாய் சம்பளமாக சிவாஜி வாங்கினார். இந்நிலையில் ரஜினிகாந்தின் நடிப்பை சிவாஜி பாராட்டியிருக்கிறார். அதாவது ஆறிலிருந்து அறுபது வரை திரைப்படத்தை பார்த்துவிட்டு ஷூட்டிங் வந்திருக்கிறார். அப்போது அங்கிருந்த தனது ஆதரவாளர்களிடம் அந்த படத்தை குறிப்பிட்டு எப்படி இருக்கிறது என்று கேட்க அவர்களோ, படம் ஒன்றும் பெரிய பிரமாதம் இல்லை, வெளியே பேசிக்கொள்ளும் அளவுக்கும் இல்லை, அந்த ஹீரோவுக்கு ஒழுங்காக நடிக்கவே வரல, நீங்கள் அந்த கேரக்டரில் நடித்திருந்தால் சரியாக இருந்திருக்கும் என்று கூறினார்களாம். உடனே சிவாஜி சட்டென திரும்பி, அட ஜால்ரா பயல்களா ஓடி போங்கடா என சொல்லிவிட்டு தன் அருகே இருந்தவரிடம், அந்த பையன் நல்லா நடிச்சிருக்கான், அவனுக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கு, பெரிய ஆளா வருவான் என்று கூறினாராம். இதனை பிரபல பத்திரிகையாளரான இதனை பிரபல பத்திரிகையாளரான செய்யாறு பாலு தனது யூடியூப் சேனலில் வெளியிட்டிருக்கும் வீடியோவில் குறிப்பிட்டிருக்கிறார். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு பஞ்சு அருணாச்சலம் எழுத்தில் எஸ் பி முத்துராமன் இயக்கிய படம் ஆறிலிருந்து அறுபது வரை. அந்த படம் இன்று வரை ரஜினியின் கரியரில் ஒரு கல்ட் கிளாசிக் திரைப்படமாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. ரஜினிகாந்தின் நடிப்பு அந்த படத்தில் வேறு பரிமாணத்தை காண்பித்தது. மேலும் ரஜினியால் கமர்ஷியல் ரோல்களும் செய்ய முடியும், இந்த மாதிரியான ரோல்களையும் செய்ய முடியும் என்பதை வெளிச்சம் போட்டு காட்டியது குறிப்பிடத்தக்கது. திருமகள் டிவியை லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்வதுடன் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள்.